சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து பதிமூன்று தினங்களாக சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். போக அதிகாலையில நாலு மணில இருந்து நாலு நாற்பத்தஞ்சுக்குள்ள Google Meet app மூலமா நேரடியாவே நான் இந்த பயிற்சியையும் கத்துத்தரேன். எல்லாரும் அந்த நேரத்துல பயிற்சியில கலந்து கொள்ள முடியாதுங்கிறதுனால இத பதிவிட்டு யூடியூப்லயும் வெளியிடுறேன். ஒவ்வொரு கிழமையும் அந்தந்த நேரத்துல என்ன மாதிரி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தெளிவா விளக்கிட்டு வரேன். அந்த விளக்கங்களை டிஸ்கிரிப்ஷன்லயும் போட்டிருக்கேன். அதே மாதிரி அந்த நேரடி பயிற்சிக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க கிளிக் பண்ணி அந்த நேரடி பயிற்சியிலையும் இணைந்து கொள்ளலாம். அந்த பயிற்சி கட்டணம் இல்லாததுதான். இந்த பயிற்சி முறைய நாம நாற்பத்தி ஒன்பது நாட்கள்னு வடிவமைச்சிருக்கோம். காரணம் என்னன்னா, சரயோகம் முழுமையா நமக்கு பலன் தரணும்னா நாற்பத்தி ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சாதான் முழுமையான பலன் கிடைக்கும். சரயோகம் பற்றிய விளக்கமும் அதன் பயன்களையும் ஒன்பது காணொலிகளா பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன். அதை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சியும் ஒவ்வொரு நாளும் என்னோட சேர்ந்து பின்தொடருங்க. நீங்க இன்னைக்கு பதினாலாவது நாள் பயிற்சி சொல்லித்தரங்கியா, நான் இப்பதான் ஜாயின் பண்றேன் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். பயிற்சி முறை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த கிழமை அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி சூரிய நாடியோ சந்திர நாடியோ மாறும். அந்த ஒரு சின்ன மாற்றம் தான், வேற ஒன்றும் பெரிய புதுசு புதுசாலாம் ஒண்ணும் இல்லை. அப்ப ஒரு நாள் செஞ்சா போதாதான்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய அந்த நாடியில ரொம்ப அழுக்குகள் இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் நாம நீக்கணும். அப்படி நீக்கிறதுக்கு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் ஆகும். ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாள் அப்படிங்கிற அடிப்படையில நாற்பத்தி ஒன்பது நாள் இந்த பயிற்சியை வடிவமைச்சிருக்கோம். பெண்கள் வந்து மாதவிலக்கு நாள்லயும் இந்த பயிற்சியை தொடரலாம். அதே மாதிரி வேற எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. கொடூரமா நோயில பாதிச்சிருந்தா கூட இந்த பயிற்சியை செய்யலாம். ஐயா அப்ப என்னால மூக்கெல்லாம் பிடிக்க முடியாதே அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாசி தண்டத்தை வாங்கி இந்த பக்கம் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த பக்கம் வச்சுட்டாலாம். இந்த பக்கம் வச்சுட்டாலே பிப்டி பர்சன்ட் நீங்க மூக்கடைச்சு செஞ்ச பலன் கிடைக்கும். அதனாலதான் இதுக்கு பேரு வாசி தண்டம் அப்படின்னாங்க. அப்ப அதாவது நோயாளிகளுக்கு நீங்க உடனே நானும் இப்படியே வச்சுட்டு சும்மா இருக்கேன்னு சோம்பேறித்தனமா சொல்லக்கூடாது. படுத்த படுக்கையா இருக்கிறவங்களுக்கு கூட டக்குன்னு இடது பக்கம் இதை வச்சு விட்டீங்கன்னா சூரிய நாடி ஓடிரும், வலது பக்கம் வச்சு விட்டீங்கன்னா சந்திர நாடி ஓடிரும்.
அவ்வளவு இலகுவான முறையில தான் இந்த சரயோகம் அப்படிங்கிறத ஔவையார் அவர்கள் நமக்கு பரிந்துரைச்சிருக்காங்க. அதனால நீங்க தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது நாள் என்னோட பயிற்சி செய்யுங்க. இப்பதாமே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பயிற்சியை தொடங்கும் போது நீங்க விளக்கேத்தி வச்சுக்கோங்க. அதற்கான காரணத்தெல்லாம் பின்னால நான் தனி ஒரு காணொலியா வெளியிடுறேன். சில விஷயங்களை நான் சொன்னா காரண காரியம்லாம் கேட்க வேண்டாம். அப்படி காரண காரியம் கேட்கணும் அப்படின்னு தோணுனா அந்த ஒன்பது காணொலியை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா காரண காரியமும் புரிய ஆரம்பிக்கும். இப்ப நாம பதினான்காவது நாள் சரயோக பயிற்சி முறையை மேற்கொள்ள போறோம். இது வந்து சுவாதிஷ்டான ஆதாரத்தை முழுமையாக இயங்க வைக்கக்கூடியது. அதாவது ரெண்டாவது வாரம். இந்த பதினாலாவது நாள் எந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல அதிகாலை நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, காலையில எட்டு மணில இருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலையில ஆறு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள, காலையில பத்து மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணில இருந்து நாலு மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். இப்ப நாம நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலையில நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யக்கூடிய அந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சி முறைய செய்முறையா பார்க்க போறோம். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால முதல்ல ஒரு பவன முக்தாசனத்தை பத்து முறை செய்யணும். இந்த மாதிரி ஒரு துண்டை எடுத்துக்கணும். ரெண்டு எட்ஜை பிடிச்சு கையை மடக்காம முன்னால பின்னால இப்படி கொண்டு வரணும். இப்படி இந்த பயிற்சியை பத்து முறை செய்யும் போது மூக்குல அடைப்பு இருந்தா நீங்கிரும். அப்ப அதிக அளவு பிராணசக்தி உள்ள போய் வெளியில வர ஆரம்பிக்கும். இந்த பயிற்சியை பத்து முறை செஞ்சதுக்கு அப்புறம் கபாலபதி பஸ்திரிகா அப்படிங்கிற பயிற்சியை ஏழு ஏழு முறை செய்யணும். இப்ப முதல்ல கபாலபதிங்கிற பயிற்சியை ஏழு ஏழு முறை செய்ய போறோம். அடுத்து பஸ்திரிகா ஏழு ஏழு முறை. இப்ப நாம சூரிய நாடி சக்தி பயிற்சி முறைய செய்முறையா பார்க்க போறோம். காலை நீட்டி நல்லா சுகமா உட்காந்துக்கணும். வாசி தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கணும். இடது கையை ஆதிமுத்திரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கணும்.
வலது கை நான்காவது விரல், அதாவது ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கணும். கால் விரல்ல இருந்து ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைச்சு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சுவாசம் அப்படிங்கிற முறையில வலது மூக்கிலேயே மெதுவா மூச்சை உள்ள இழுத்து வலது மூக்கிலேயே மெதுவா மூச்சை வெளியில விடணும். ஹம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோன்னு சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இதற்கான காரண காரியங்கள் எல்லாத்தையுமே நான் அந்த ஒன்பது காணொலியில தெளிவா சொல்லியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்ப நாம பயிற்சி முறையை தொடங்குவோம். நான் உடலின் ஒவ்வொரு புற அவயத்தையும் சொல்லுவேன், அதை நீங்க மனசுல நினைச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். அடுத்து நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இப்ப நாம சூரிய நாடி சுத்தி பயிற்சி முறையை தொடங்குவோம். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ.
கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த சூரிய நாடி சுத்தியவோ சந்திர நாடி சுத்தியவோ பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்காந்துக்கணும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர்களை மனதுல நினைத்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். என்னென்ன கேட்கலாம்? முழுமையான ஆரோக்கியம் வேண்டும், நிரந்தர தொழில் வேண்டும், தேவையான அளவு பொருளாதாரம் வேண்டும், திருமணம் ஆகாதவங்க திருமணம் விரைவில் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறத உங்க முன்னோர்கள்ட்ட நீங்க கேட்டு தியானம் பண்ணணும். இதனாலதான் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த பதினைந்து நாளுமே இந்த தியானம் பண்ணும்போது அந்த முன்னோர்களுடைய ஆன்மா உங்களை வந்து ஆசீர்வதிச்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கறதுக்கு என்னென்னலாம் அந்த ஆன்மாவால முடியுமோ அந்த வேலையெல்லாம் செய்யும். இப்ப நீங்க உங்க முன்னோர்களை மனதுல தியானிச்சுக்கோங்க. முன்னோர்கள்ங்கிறது யாரு? அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, அந்த மூன்று தலைமுறை. அவங்களுடைய பேரை தெரிஞ்சா மனசுல சொல்லிண்டு அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்படி மூன்று தலைமுறையினர் பேரை மனசுல சொல்லிண்டு நீங்க இந்த தியானத்தை தொடருங்க.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற்றிருப்பீங்கன்னு நம்புறேன். நம்பிக்கையோட செய்யுங்க. நாற்பத்தி ஒன்பது நாட்குள்ள உங்களுடைய தேவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற ஆரம்பிக்கும். இத்துடன் இந்த பதினான்காவது நாள் தியான பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நாளை பதினைந்தாவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.